வாங்க, நாம இப்போ மகாபாரதத்தோட அந்த பிரம்மாண்டமான குருக்ஷேத்திர போர்க்களத்துக்கு போகலாம். போர் தொடங்குறதுக்கு சில கணங்களுக்கு முன்னாடி ரெண்டு படைகளும் மோதுறதுக்கு தயாரா நிக்குது. அந்த நிசப்தத்துல தான் ஒரு மாபெரும் உளவியல் போர் ஆரம்பிக்குது.
யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண வாக்கியத்துக்குள்ள ராஜதந்திரத்தையும் பயத்தையும் மறைச்சு வைக்க முடியுமா? இந்த கேள்வியை தான் நாம இன்னைக்கு அலசி ஆராய போறோம். ஒரு சிம்பிளான உரையாடலுக்குள்ள எவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் புதஞ்சிருக்க முடியும்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்மளோட கவனம் எல்லாம் ரெண்டே பேர் மேலதான். ஒருத்தர் கௌரவ இளவரசன் துரியோதனன், இன்னொருத்தர் அவனோட தளபதி குரு துரோணாச்சாரியா.
போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த டென்ஷனான அமைதியில துரியோதனன் தன் தளபதி கிட்ட பேசுறான். அவன் பேசுற முத வார்த்தைகள் கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கலாம். ஆனா உண்மையில அது வெறும் வார்த்தைகள் இல்ல, கூர்மையான அம்புகள்.
அப்படி என்னதான் துரியோதனன் பேசினா? வாங்க பார்க்கலாம். இது பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல மூணாவது ஸ்லோகமா வருது.
அதோட நேரடி அர்த்தம் என்னன்னா, ஆசிரியரே, பாண்டவர்களோட இந்த பெரிய படைய பாருங்க. உங்க புத்திசாலி மாணவனான துருபதனோட மகன் இதை எவ்ளோ சூப்பரா வியூகம் அமைச்சிருக்கான் அப்படின்னு சொல்றான். கேக்குறதுக்கு இது ஒரு மிலிட்டரி ரிப்போர்ட் மாதிரி தானே இருக்கு?
ஆமா, மேலோட்டமா பார்த்தா துரியோதனன் சும்மா எதிரி படையோட வியூகத்தை தன் தளபதிக்கு காமிக்கிறான், அவ்வளோதான். இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நமக்கு தோணும்.
ஆனா இங்கதான் அசலேன கதையே ஆரம்பிக்குது. துரியோதனன் யூஸ் பண்ண ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. வாங்க, அதோட அடுக்குகளை ஒன்னொன்னா விளக்கி பார்க்கலாம்.
சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போவோம். அவன் எய்த அந்த முதல் மறைமுக அம்பு, அது என்னன்னு கண்டுபிடிப்போமா?
இப்போ நம்ம மனசுல வர முதல் கேள்வி, பாண்டவ படைக்கு தளபதி திருஷ்டத்யும்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா துரியோதனன் அவன் பேரை சொல்லாம எதுக்காக அவன துருபதனின் மகன் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்?
சரியா, இந்த வார்த்தையை கவனிங்க, துருபத புத்ரேன. இது சும்மா ஒருத்தரை அறிமுகப்படுத்துற வார்த்தை இல்ல. துரோணரோட மனசுல ரொம்ப வலியான ஒரு நினைவை தூண்டி விடுறதுக்கான ஒரு வார்த்தை இது.
இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. துரோணருக்கும் துருபதனுக்கும் நடுவுல பெரிய பகை. அந்த பகைய தீர்க்கிறதுக்காகவே துருபதன் ஒரு யாகம் செஞ்சு துரோணரை கொல்லக்கூடிய ஒரு மகனை வரமா வாங்குறான். அந்த மகன்தான் இப்போ பாண்டவ படைக்கு தளபதியா நிக்கிற திருஷ்டத்யும்னன்.
அப்ப பாருங்க, துரியோதனன் திருஷ்டத்யும்னனை அறிமுகப்படுத்தல. அதுக்கு பதிலா, ஆசிரியரே, உங்களை கொல்ல பிறந்தவன் தான் அதோ எதிர்ல நிக்கிறான் அப்படின்னு துரோணருக்கு ஞாபகப்படுத்துறான். இதுதான் அவன் எய்த முதல் அம்பு.
சரி, முதல் அம்பு இது. அடுத்தது என்ன? துருபதனின் மகன் அப்படின்னு சொன்னதோட நிறுத்திருக்கலாம்ல. ஏன் அது கூடவே உங்கள் சிஷ்யன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்க்கணும்?
இன்னொரு தடவை இந்த வார்த்தையை கவனிங்க, தவ சிஷ்யேன, அதாவது உங்கள் சிஷ்யனால். இது முன்னாடி சொன்னதை விட ரொம்பவும் கூர்மையானது.
இதுதான் விதியோட விளையாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தன்னை கொல்ல பிறந்தவன்னு தெரிஞ்சும் ஒரு பிராமணனா இருந்ததுனால கல்வி கேட்க வந்த திருஷ்டத்யும்னனை துரோணர் ஏத்துக்கிட்டார். போரோட எல்லா ரகசியங்களையும் அவனுக்கே சொல்லிக் கொடுத்தார். யோசிச்சு பாருங்க, தான் உயிரை எடுக்க போற கத்திக்கு துரோணரே தன் கையால கூர்த்தீட்டி கொடுத்த மாதிரி இருக்கு.
சரி, இந்த வார்த்தைகள்லாம் ஒன்னு சேர்ந்து துரியோதனனோட உண்மையான நோக்கம் என்னன்றதை எப்படி வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இப்போ துரியோதனனோட உண்மையான நோக்கம் நமக்கு அப்பட்டமா தெரியுது. அவன் துரோணர்கிட்ட என்ன சொல்ல வரான்னா, ஆசிரியரே, உங்களை கொல்ல பறந்தவனுக்கே நீங்க இரக்கம் காட்டி எல்லா வித்தைகளையும் சொல்லிக் கொடுத்தீங்க. அதே மாதிரி உங்க இன்னொரு செல்ல மாணவர்களான பாண்டவர்கள் மேல போர்க்களத்துல எந்த இரக்கமும் காட்டாதீங்க. அப்படி நீங்க இரக்கம் காட்டினா அது நம்மளோட தோல்விக்கு தான் வழிவகுக்கும்னு மறைமுகமா எச்சரிக்கிறான்.
அப்போ துரியோதனன் பேசினது ஒரு மிலிட்டரி ரிப்போர்ட் கிடையாது, அது ஒரு சைக்கலாஜிக்கல் வார். முதல்லம்பு கூட இன்னும் எய்யப்படல, அதுக்குள்ள தன் தளபதியோட மனசுல சந்தேகத்தையும் கோபத்தையும் விதைக்கிற ஒரு பெரிய ராஜதந்திரம் இது.
சரி, ஒரே ஒரு ஸ்லோகத்தை இவ்ளோ ஆழமா நாம் அலசி பார்த்தோம். இதிலிருந்து இந்த குருக்ஷேத்திர போரை பத்தி நமக்கு என்ன புரிய வருது?
பாருங்க, இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் துரியோதனனோட ராஜதந்திரத்தையும் ஆனா அதுக்கு உள்ள ஒளிஞ்சிருக்கிற அவனோட பயத்தையும் ஒரே நேரத்துல காட்டுது. ஒரு ராஜா தன்னோட தளபதியே போருக்கு முன்னாடி இப்படி தூண்டி விட வேண்டியிருக்குன்னா கௌரவர் டீமுக்குள்ள இருந்த டென்ஷனையும் விரிசலையும் இது காட்டுது இல்லையா? அதே சமயம் துரோணரோட மனசுக்குள்ள தன்னோட பாஸ்ட், கடமை, விதின்னு ஒரு பெரிய போராட்டத்தையே இது ஆரம்பிச்சு வைக்குது. கடைசியா இந்த போர்ல உறவுகளும் தர்மமும் எப்படி ஈவிரக்கமில்லாம பலியாக போகுதுங்கிறதுக்கு இது ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருக்கு.
மகாபாரதத்துல ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்கு. ஒவ்வொரு மௌனத்துக்கும் பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒரு சாதாரண வாக்கியம், ஆமா ஒரே ஒரு வாக்கியம் ஒரு முழு காவியத்தோட ஆழத்தையும் தனக்குள்ள வச்சிருக்குங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான உதாரணம்.